Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அடுத்த ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவுடைய தாண்டவமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இருக்க போகுது. அந்த குருவுடைய தாண்டவம் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான சேஞ்சஸை வந்து கொடுக்க போகுது. அப்படி கொடுக்கக்கூடிய அந்த தாண்டவத்தை இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த ஒரு வருடத்துக்கு குருவுடைய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ குருவுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்கள்லேயே ரொம்ப சுபமான கிரகமாக கருதப்படுவது குரு பகவான் தான். குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். உங்களுக்கு இப்போ ஏதாவது யோகம் இருந்ததுன்னா குரு யோகம்தான் இருக்குது, அதனால தான் உனக்கு கோடி கோடியாக கொட்டுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். யோகங்கிறது கொடுக்கறதே குரு பகவான் தான். அப்பேற்பட்ட குரு பகவானுடைய பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ நடந்திருக்கு. இதனால் அடுத்த ஒரு வருடத்துக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குரு பயிற்சியில் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் பலன்களை குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி குறிப்பிட்ட பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க குரு பயிற்சி பலன்கள் அடுத்த ஒரு வருடத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் வரையும் இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்கான பலன்களை முழுமையாக என்னங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க வீடியோ பாருங்கள். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாராளமாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்கள், நீங்கள் தன்மானம் அதிகம் கொண்டவர்களாக ஆரம்பத்திலிருந்தே செயல்படுவீங்க. பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்கள்லாம் இந்த ஒரு குணம் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்கனாவே இந்த ஒரு குணம் இருக்கும். இந்த குணம் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் ஒரு வருடத்துக்கு கிரகநிலை குரு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கிறாருன்னா, உங்கள் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறி வந்திருக்கிறாரு. உங்களது தனவாக்குஸ்தானம், சுகஸ்தானம், ரணருண ரேகஸ்தானம் இந்த மூணு ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அதாவது பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. உங்கள் தனவாக்குஸ்தானம், சுகஸ்தானம், ரணருண ரேகஸ்தானம் இதில் வந்து பார்க்கிறாரு. இந்த பார்வை இந்த மாதிரியான வந்த இடம் இதனோட அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு குரு மாறின அந்த ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த குரு பயிற்சி எப்போ நடந்ததுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நிகழ்ந்த மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷத்தில் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த தினத்தில் கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுமநாம யோகமும் பாவகாரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினமாக இருந்தது. அந்த தினத்தில் உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டுக்கு சரியாக மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்கணத்தில் இருந்த குரு பகவான் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு மாறிட்டார். அப்படி மாறும்போது தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு குருவுடைய கிரகநிலை உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி மாறினதோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய குரு பயிற்சி பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ இப்போ சிம்மராசினர் நீங்கள் பெறக்கூடிய குரு பயிற்சி பலன்களை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். குரு பகவானால் முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்கள் செய்து இனி சிறப்படைவீங்க. குடும்பத்தில் சிறு சலசலப்புகள் ஏற்படும், அதில் கவனம் செலுத்துங்க. வெளியில் கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்பி வர தாமதமாகும். இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடும். அதுக்கப்புறம் சகோதர சகோதரி வகையில் இருந்த கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கீழே பணிபுரியவர்கள் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பாங்க. மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படணும். ஊக்கம் இல்லாமல் செயல்பட்டிங்கன்னா உங்களால் எதுலையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி வந்து பெற முடியாது. அதனால் ஊக்கத்தோடு செயல்பட நீங்களே வந்து முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறமா கடினமாக முயற்சி செய்து உங்கள் தேவைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றி கொள்வது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் பெருசாக ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறை இருந்ததுன்னா வெற்றி பெற முடியும். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு இந்த குரு பயிற்சியில் ஒரு வருடத்துக்கு கவனமாக செயல்படுங்க. குடும்பத்தில் பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும். அசையா சொத்துக்கள்லேருந்து வருமானம் வர தொடங்கும். பல விஷயங்களில் சாமர்த்தியமாக நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா சமாளித்து வெற்றியை பெறலாம். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பிலும் அதிக ஆதாயம் வந்து கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனக்கண்டு ஒதுக்கணும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கணும். அதை கண்டுக்கிட்டு அதை நீங்கள் பிடிச்சி இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது மேலும் பெருசாகுமோ தவிர அது வந்து சிறுநாகாது. அதாவது அந்த பிரச்சனை சின்னதாகாது. அது கண்டு காணாமல் இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. செய்தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் வந்து கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிச்சிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அலங்கரித்து கொள்ளலாம். முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பெருமை அடைகிறதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ பண்ணலாம். மற்றபடி அலைச்சல் தரக்கூடிய வேலைகளை இந்த குரு பயிற்சியில் குறைத்து கொள்ளுங்க.
அனாவசிய பயணங்களையும் இந்த குரு பயிற்சியில் தவிர்த்துக்குங்க. இந்த குரு பயிற்சியில் கொஞ்சம் நீங்கள் உங்கள் வேலை உண்டுன்ட்டு அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. உங்கள் வேலையை தாண்டி மற்ற எக்ஸ்ட்ரா வேலைகள்லாம் பண்ணி நிறைய கஷ்டப்பட வேண்டாம். இது உங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் வேலைகள் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெறுற மாதிரி அமையும். உங்களுடைய ஆற்றல் வந்து அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் பணவரவு உங்களுக்கு உண்டாகும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த குரு பயிற்சியில் விரும்பத்தகாத இடமாற்றங்கள் உண்டாகும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஸோ இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே வியாபாரம் செய்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை காண முடியும். தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும்போது அதிக கவனத்தோடு செயல்பட்டு காரியமாற்றணும். கூட்டு தொழிலில் புரியவங்க சற்று உஷாராக இந்த குரு பயிற்சியில் இருக்கிறது நல்லது. சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து விற்றால் நல்ல வருமானத்தை பெற முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வருமானத்தை பெறுவது ரொம்ப கஷ்டம். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த குரு பயிற்சியில் ரொம்ப கவனமாக செயல்படணும்னு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலம் பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை காண்பீங்க. கட்சி மேலிடத்துல பாராட்டு பெறுவீங்க. இதனால் உங்களுக்கு புதிய பதவிகள் வந்து கிடைக்கும். எதிரிகளும் உங்களிடம் அடங்கியே நடப்பாங்க. ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த குரு பயிற்சி வெயிட்டாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையை தேடி புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரும். அந்த ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியையும் நல்ல ஒரு பணத்தையும் வந்து கொடுக்கும். அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு தேடி வரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டுருங்க. ஆனால் ரசிகர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கு நீங்கள் கடுமையாக முயற்சி பண்ணும், இல்லைனா குறைந்து போக வாய்ப்பு இருக்குது. ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து அவர்களை உற்சாகப்படுத்துங்க. தொழிலில் கவனமாகவும் செயல்படும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி உங்கள் பக்கம் இருக்குது. நிதானமும் உங்கள் கலைத்துறையில் அவசியம். நிதானம் இல்லாமையும் இருக்கக்கூடாது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த குரு பயிற்சியில் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டாகும். அதே சமயம் கணவரோடு வாக்குவாதம் ஏற்படலாம். அதனால் பொறுப்போடு நிதானத்தோடு நடந்து கொள்ளும். மற்றபடி பொருளாதார நிலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த குறைவும் ஏற்படாது. எனவே ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்றதா இருந்தால் மகிழலாம். அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் நீங்கள் கவனத்தோடு இந்த குரு பயிற்சியில் ஈடுபடணும். சிலர் முதல் தரம் வாங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். விளையாட்டுலேயும் வெற்றி பெற வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த குரு பயிற்சியில் வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ண வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, பூர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த குரு பயிற்சியில் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய இந்த பலன்களை உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த ஒரு வருடத்துக்கு நடந்து பலன் பெற்றுக்குங்க. இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.